இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இது வந்து பப் ஸ்லீவ், அதுக்கு எப்படி அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி தனியாக பப் ஸ்லீவுக்கு வந்து போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ரெண்டு பக்கமும் கரை ஒரே மாதிரி இருக்குது. அது இப்போ பப் ஸ்லீவுக்கு எவ்வளோ லென்த்து அகலம் வேணும், லென்த் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து லைனிங் பீஸ் வந்து எப்பவும் மாதிரி கட் பண்ணிடுவோம். இப்போ இது வந்து துணி நிறைய இருக்குது, நமக்கு தேவையான அளவு மாத்திரம் கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஒன்றும் பெருசு இல்லை, அதனால ஒரு தொண்ணூறு பாயிண்ட் கட்டி கட் பண்ணிக்கிட்டோம்னா போதும். இப்போ கரையை மாத்திரம் கணக்கு பண்ணிக்கிறோங்க, எவ்வளோ லென்த் இருக்குன்னு அந்த கரை அளவுக்கு வந்து பஃப் வச்சோம்னா போதும். கரெக்டாக அஞ்சரை இருக்குது. மேலே இது ஒரு தையலுக்கு போயிடும். மேலே ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு சேர்த்து எடுத்துக்கிட்டு ஒரு ஆறு ஆறே கால் இன்ச்சு எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ முதல்ல வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடுவோம். இப்போ ரெண்டு கிளாத்தாக இருந்தது வந்து நாலாக மடித்து போட்டிருக்கோம். அதில் வந்து அந்த பிசுறு மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு வந்து அடிச்சிடலாம். இது கட் ப மார்க் பண்ணிக்குவோம் அதுக்கு. இப்போ கரை அளவுக்கு வந்து கீழே வந்து தையலுக்கு எடுத்தாச்சு. இப்போ மேலே வந்து நமக்கு வந்து ஒரு ஆறு இன்ச்சு வச்சோம்னா போதும். அஞ்சரை இறக்கமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ ப்ளவுஸோட இறக்கம் வந்து இது வந்து த்ரீ ஃபோர்த்து ப்ளவுஸ் அவங்க கொடுத்த அளவு வந்து, அதனால் நம்ம அதில் அளவு எடுக்க முடியாது. ஆம்கோல் அளவு நம்ம இதில் தான் எடுத்தாகணும். இது கை வந்து லென்த் உள்ள ப்ளவுஸு, அதனால் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து குறைக்க தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம ஆம்கோல் அளவு வந்து மூன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் வந்து எப்படி இது அளவு பார்க்கணும், ஆம்கோல் அளவு பார்க்கணுன்னா ஆறரை இன்ச்சுக்கு வந்து அளவு பார்த்துக்கணும். இந்த ஆறரை இன்ச்சிலேருந்து கரெக்டாக இந்த ஆறரை மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த்து ப்ளவுஸ் அளவு கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால் இதை நல்லா விரிச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி ஆறரை இன்ச்சுக்குள்ளதை இப்போ இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக அந்த பக்கத்தில் அளவு பார்த்து எவ்வளோ ரவுண்டு வந்து கை சுற்றளவு எவ்வளோ வருது ஆறரைக்கிட்ட அப்படிங்கிறத வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி இப்போ ஆம்கோல் அளவும் கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ எங்கே வந்திருக்கு அப்படின்னு.
இங்கே வந்துருக்கு ஆம்கோல் அளவு. நமக்கு வந்து அரை இன்ச்சு கீழே இறக்கியே வச்சுருவோம். இது வந்து நான் தைச்ச ப்ளவுஸ் கிடையாது, வெளியிலேருந்து வந்தது. அதனால் நம்மளோட அளவுக்கு வந்து இதை வந்து கட் பண்ணி தைச்சி கொடுக்கணும். இப்போ கை சுற்றளவு இவ்வளவு இருக்குது. கை சுற்றளவு எவ்வளோ ஆறரை இன்ச்சுன்னா இப்போ ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கணும். கை சுற்றளவு கரெக்டாக அஞ்சரை இருக்குது. ஆம்கோல் அளவு வந்து ஆறே முக்கால் இருக்குது. இப்போ அதை வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறங்க. அந்த மூன்றரை இறக்குனதுக்கப்புறம் ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ த்ரீ ஃபோர்த்து ப்ளவுஸ் கொடுத்து உங்களுக்கு அளவு எடுக்க சொன்னாங்கன்னா இப்போ நீங்கள் இந்த ப்ளவுஸை வந்து இந்த கீழே இருக்கிற இறக்கத்தை விட்டுறணும். இப்போ எவ்வளோ ப்ளவுஸ் இறக்கம் நார்மலாக எடுக்க சொல்கிறாங்களோ அந்த அளவு வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கு சுற்றளவு எவ்வளோ இருக்குது இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இதை இந்த அளவு வந்து திருப்பி பார்த்துக்கிறோங்க எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு அந்த மாதிரி பார்த்துக்கணும். ஆறரை இன்ச்சு அளவு வந்து பார்த்துக்கிறணும். அதே மாதிரி அந்த ஆறரை இன்ச்சு எங்கே நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு நேராக வந்து ஆம்கோல் அளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக மடித்து கரெக்டாக இப்போ இந்த இந்த கையை நீங்கள் ஆம்கோ எங்கே எடுத்திருக்கீங்களோ அதுலேருந்து கரெக்டாக இதை வந்து பார்த்துக்கிறோங்க. அந்த அளவு வந்து பார்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான். கை வந்து இந்த மாதிரி தான் கை வந்து த்ரீ ஃபோர்த்தை வந்து நார்மல் கட்டிங்காக மாற்றணும் அப்படின்னா நார்மல் ப்ளவுஸு ஸ்லீவுக்கு மாற்றணும், இந்த மாதிரி தான் அளவு எடுக்கணும். இப்போ அவ்வளோதான். வந்து கை இது வந்து கை இருக்கிறத அப்படியே கட் பண்ணிடுவோம். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத குறைக்க வேணாம். இது வந்து நார்மலாக கை வந்து எப்பவும் கட் பண்ணுற மாதிரி பப் ஸ்லீவ் வந்து உள்ளே உள்ள துணியை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. நம்ம மெயின் பீஸை தான் வந்து இருக்கிறது அப்படியே வந்து நம்ம மெயின் பீஸில் தான் ஃப்ளீட்டெல்லாம் பிடிக்க போகிறோம். அதனால் அதை வந்து சேர்த்து கட் பண்ணிக்கலாம். அவங்க துணி நிறைய வேணும்னு சொன்னாங்க, அதனால எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நீங்கள் கட் பண்ணிடாதீங்க, அதை அப்படியே வச்சுருங்கன்னு. இந்த துணி வேணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ நாலு தையல் போட்டுட்டு ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க எனக்கு துணி உள்ளார விடுங்க அப்படின்னு இருக்கனால அந்த துணியை அப்படியே விட்டுருக்கோம். ஒரு மூணு தையல் போக இந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் அப்படின்னு. அதனால் நமக்கு மெயின் பீஸில் தான் நமக்கு வந்து பப் ஸ்லீவுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுக்கணும். அதை வந்து இப்போ நான் அந்த அளவு மாத்திரம் காமிக்கிறேன். இது வந்து கரெக்டான அளவு வந்து கட் பண்ணிக்கிறேங்க லைனிங் துணியில். இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ ப்ளவுஸோட இறக்கத்தை வந்து பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக ஷோல்டரை இழுத்து பார்த்துக்கிறோங்க. இதில் மெயின் பீஸ் நிறைய இருக்குது, அதனால் நம்ம மெயின் பீஸே மடித்து அடிச்சுக்கிறோம். அதனால் கீழே வந்து இறக்கம் தேவையில்லை, வச்சு திருப்பணுங்கிறது இல்லை. பதினாலரை இன்ச்சு இருக்குது. இப்போ அரை இன்ச்சு வந்து தையலுக்கு, மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு, மொத்தம் நீங்கள் அப்படியே பதினாலரை இன்ச்சு வந்து அப்படியே எடுத்துருங்க.
பதிமூன்றரை இன்ச்சு வந்து ப்ளவுஸோட அளவு, அரை இன்ச்சு மேலே தையலுக்கு, கீழே வந்து அரை இன்ச்சு வந்து கீழே தையலுக்கு. அப்போ மொத்தம் எவ்வளோ இருக்குது? பதிமூன்றரை வந்து ப்ளவுஸ்க்கு ஒரு இன்ச்சு மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு வந்து சேர்க்கணும். அப்போ நீங்கள் இருக்கிற அளவை அப்படியே வந்து பார்த்துட்டு பதினாலரை இன்ச்சுன்னா பதினாலரை வந்து அளவு அப்படியே எடுத்துக்கிறோங்க. ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ஷோல்டர் வந்து அவங்களோட ப்ளவுஸில் எவ்வளோ ஷோல்டர் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. கரெக்டாக ரெண்டே முக்கால் இருக்குது. நீங்கள் வந்து மூணே கால் வச்சுக்கிறோங்க. நமக்கு அதே அளவு தான் வேணும். தைச்சதுக்கப்புறம் அந்த கால் இன்ச்சு கால் இன்ச்சு குறையும் போது ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்துடும். மூணே கால் வச்சிங்கன்னா கால் இன்ச்சு தையலுக்கு போக. இப்போ நம்ம எப்பவும் எடுக்கிற மாதிரி ஆறு இன்ச்சு எடுத்துக்கிறோம். அந்த ப்ளவுஸ் வந்து வேறு இடத்துல இருந்து வந்ததுனால இப்போ இதில் எப்படி ஆறு இன்ச்சு நான் வந்து ஆம்கோல் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை வந்து வ திரிச்சு இது மடித்து போட்டு பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இப்போ கீழே வந்து இடுப்பு சுற்றளவுக்கு வந்து மடிச்சுக்கிறோங்க. இது வந்து ரெடி அளவு, அதாவது ப்ளவுஸோட சுற்றளவு. இது வந்து ப்ளவுஸோட அளவு. இது வந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்குள்ள அளவு. இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுலேருந்து அவங்க ஆம்கோல் உயரம் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் கீழே தையல்லேருந்து இந்த மடித்து எடுத்துருக்கமே அந்த தையல்லேருந்து மேலே வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. அவங்க எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு அவங்க கம்மியாக எடுத்திருக்காங்க. அதை அளவு பாருங்கள், அஞ்சரை வச்சுருக்காங்க. அஞ்சரை கூட இல்லை, அஞ்சே கால் தான் வச்சுருக்காங்க. நான் ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். ஆறு இன்ச்சு வைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா இறக்கம் கொடுக்கும் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஆறு இன்ச்சு வச்சுக்கணும். நம்ம வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையும் மாற்றிக்கணும். ப்ளவுஸ் கொடுக்கும்போது கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம கட்டிங் அளவுக்கு வந்து மாற்றி தைச்சி கொடுக்கணும். இப்போ இதை வந்து ஒரு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, இந்த அப்படியே நேர் போட்டுட்டு இந்த அதை அப்படியே அதை வளைச்சதுலேருந்து ஜாயின் பண்ணிடுங்க. இந்த அவங்களோட ப்ளவுஸில் வந்து கீழே இறக்கம் இருந்ததுன்னா நம்ம மேலே ஏற்றிக்கலாம். அஞ்சுலாம் வைக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வேணால் அஞ்சு வைக்கலாம். இது நார்மலாகவே ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ சுற்றளவு அப்படின்னா ஒம்பது இன்ச்சு. அதுக்கு மேலே வந்து மொத்தம் நான் வந்து பத்தரை பதினோரு இன்ச்சு அளவு வச்சுருக்கேன். இப்போ அவங்களுக்கு வந்து முப்பத்தாறு இன்ச்சு ப்ளவுஸு. இப்போ அதில் வந்து பாதியாக பிரிச்சிருக்கிறேன். நான் பதினோரு இன்ச்சு வச்சுருக்கேன். ஒம்பது இன்ச்சு அளவு வந்து நமக்கு வந்து இந்த அளவு ஒம்பது, அது ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து நான் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இடுப்பளவு எடுத்துக்கலாம். அதாவது கழுத்து உயரம். இது ஸ்டார் கழுத்து எடுத்திருக்காங்க. ரொம்ப கீழே இறக்கமாக இருக்குது. அதை வந்து பார்த்துட்டு அதை நம்ம கம்மி பண்ணிக்கலாம். எவ்வளோ உயரம் இருக்குது அப்படின்னு நம்ம ரவுண்டு போட போகிறோம்.
கரெக்டாக பத்து இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து ஒம்போதரை இன்ச்சு வைக்கலாம். தச்சு திருப்பும்போது ரவுண்டு கழுத்து கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம அந்த எடுத்துருக்க ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். கீழே வந்து நம்ம தச்சு திருப்ப கரெக்டாக இருக்கும். அதனால அதை வந்து நீங்கள் அதை அந்த இதை வந்து கணக்கில் என்றைக்குமே சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ வந்து இதை எடுத்தாச்சு. இப்போ ப்ளவுஸ் வந்து நீங்கள் போட்டு பார்த்துக்கிறங்க ஆம்கோல் அளவு எவ்வளோ வந்திருக்குன்னு தையல்லேருந்து. இப்போ ஆம்கோல் அளவு இங்கே வந்திருக்கு. நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து துணி நம்ம தச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு ஒரு ஒரு கால் இன்ச்சு துணிக்கு இருக்கும் தை நமக்கு வந்து கட் பண்ணி விடுற மாதிரி. எப்போவுமே வந்து இந்த துணி வந்து நம்ம டாட் பிடிக்கும்போது கரெக்டாக வந்துடும். இந்த இடம் வந்து கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணும்போது இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஆம்கோலுக்கு வந்து அளவு இருக்குது. கை ஸ்லீவில் ஏற்கனவே நிறைய இருக்குது மீதி. கரெக்டாக அதே அளவு வந்து ஆம்கோல் வந்து எடுத்துருக்குறோம். இப்போ இந்த அரை இன்ச்சு வந்து கணக்கு பார்க்கக்கூடாது. கரெக்டாக ஷோல்டரில் போனதுலேருந்து தான் வந்து நமக்கு வந்து கணக்கு பார்க்கணும். ப்ளவுஸ்க்கு வந்து ஷோல்டர்லேருந்து இதை வச்சு பார்த்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்திருக்க ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து கைக்கு பார்த்துக்கணும். இப்போ இந்த அளவு பார்க்கும்போது இதை தச்சுட்டு மீதி இருக்கிறது வந்து ஒரு மூணு தையல் போக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி உள்ளே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாளைக்கு பிரித்து போடுற மாதிரி துணி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து பட்டு புடவை அப்படிங்கிறதுனால. இப்போ அவ்வளோதான் முதுகு பகுதியும் அதை வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ இது நம்மளே தச்சு கொடுத்துருந்த ப்ளவுஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இது அவங்க மொத மொதல் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது அது வந்து நம்மளோட மெத்தடுக்கு தான் அதை வந்து வெட்டணும். இப்போ கரெக்டாக ரவுண்டு வந்து அதே அளவுக்கு வந்து வெட்டிடுங்க. இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ வந்து அதை போட்டு கட் பண்ணிடுவோம். இதுக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் எல்லாம் கிடையாது, அதனால பிரச்சனை இல்லை. கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க. கழுத்து முன் இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. ஃப்ரண்ட் இறக்கம் எவ்வளோ வருது அப்படின்னு கரெக்டாக உங்களுக்கு வந்து ஆறரை இன்ச்சு வருது. ப்ளவுஸ் கரெக்டாக ஆறரை இருந்ததுன்னா அந்த ஆறரை இன்ச்சு அப்படியே வச்சுருங்க. இதில் வந்து இறக்கம் வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக ஷோல்ட்ரு மடிப்போடு பார்த்துக்கிறங்க. இந்த லென்த்தை இந்த வளைவு எங்கே பெண்ட் ஆகுதோ அது வரைக்கும் வச்சு பாருங்கள். அப்போ கரெக்டாக ஆறரை இன்ச்சு இருக்குது. நமக்கு அந்த ஆறரை இன்ச்சு வச்சோம்னா கரெக்டாக வரும். கரெக்டாக வெளியில் வரைஞ்சிடாமல் உள் வாங்கி உள்ளார கரெக்டாக வரைஞ்சிருங்க. இப்போ நம்ம வந்து முதுகு பகுதியை வந்து எடுத்துருவோம். இதுக்கு அப்படியே வந்து ஒரு ரவுண்டு போட்டுக்கிறோங்க.
இப்போ இதில் வந்து இந்த ப்ளவுஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கணும், அவங்க பட்டி எவ்வளோ பெருசு போட்டிருக்காங்க என்ன அப்படிங்கிறத வந்து இறக்கம் கரெக்டாக இருக்குது அப்படின்னாங்கன்னா அவங்களோட ப்ளவுஸில் என்ன இறக்கம் இருக்கோ ஃப்ரண்ட்டில் அதை அப்படியே வச்சிடலாம். இழுத்து பார்த்துட்டு கரெக்டாக பதினாலு இன்ச்சு இருக்குது, பதினாலு அப்படியே வச்சுருங்க. பதிமூன்றரை வைங்க. நம்ம தையலுக்கு அதை சேர்த்து தைக்கும்போது கரெக்டாக வரும். பட்டி கொஞ்சம் பெருசாக போட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்ம வந்து இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சையும் இந்த பக்கம் வந்து ரெண்டரை இன்ச்சையும் எடுத்துக்கணும். கரெக்டாக உள் வாங்கி லைட்டாக குடஞ்சி வெட்டுறதுக்கு பட்டி வந்து சைடில் ஏற்றணும் அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கிறோங்க. இந்த பக்கம் வந்து ரெண்டு வைங்க கரெக்டாக. இந்த ரெண்டுலேருந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க இதுக்கு டாட் பாயிண்ட்டுக்கு. இப்போ இந்த கரெக்டாக அந்த நாலு இன்ச்சிலேருந்து நம்ம ரெண்டரை எங்கே எடுத்திருக்கோமோ அதுக்கு வந்து கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. பட்டியை வந்து கொஞ்சம் ஏற்றிக்கிறோங்க அவங்களுக்கு அவங்க போட்டிருக்க அளவுக்கு வந்து இது வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம், அந்த ரெண்டுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. முன்பா முன்பாகம் வந்து வரைஞ்சாச்சு, இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம குடஞ்சி வெட்டுறதும் கரெக்டாக அப்படியே வரைஞ்சி வெட்டியாச்சு. கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்டரை விட ஒரு கால் இன்ச்சு உள்ளே மடித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அளவு கரெக்டாக வந்துடும். ஃபுல்லாக வெளியில் கொண்டு போயிடாதீங்க, சென்ட்ரு உள்ளர பார்த்து வெளியில் இங்கே வந்துடும். அதனால் ஓரளவுக்கு முடிஞ்சளவுக்கு ஒரு கால் இன்ச்சு உள்ளே விட்டுட்டு கரெக்டாக இந்த அளவு பார்த்துக்கிறோங்க. நமக்கு வந்து டாட் பாயிண்ட் எவ்வளோ வருது அப்படின்னு அதை கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அப் அண்ட் டவுன் வராமல் கரெக்டாக வரும். இப்போ நம்ம மெயின் பீஸை கட் பண்ணிடுவோம். இது வந்து நம்ம லைனிங் வந்து கணக்காக கட் பண்ணியிருக்கோம். கை சுற்றளவு வந்து இறக்கம் அதிகம், அகலம் வந்து இறக்க அதிகமாக வைக்கலை. இப்போ ரெண்டு பக்கமும் கரை இருக்குது. இப்போ இந்த ப்ளீட்டுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறதும் நான் அதில் வந்து காமிக்கிறேன்.
இப்போ கையோட அளவு இவ்வளவு, எக்ஸ்ட்ரா வந்து எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதை அப்படியே கட் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு வந்து கையளவு கை அளவு வந்து போக இந்த இந்த அளவுக்கு வந்து டா நம்ம தையலுக்கு போயிடுச்சுன்னா இந்த அளவுக்கு வந்து டாட் பிடிச்சிக்கலாம். இந்த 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 அளவு வந்து ஃபுல்லாக ஃப்ளீட் பிடிக்கலாம். எத்தனை இன்ச்சு? எட்டு இன்ச்சு இருக்குது. எட்டு எட்டும் இதில் பக்கம் எட்டு இன்ச்சு, அந்த பக்கம் எட்டு இன்ச்சு, பதினாறு இன்ச்சில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது பூரா டாட் பிடிக்கலாம். அப்போ அதனால் அந்த இருக்கிற அளவு வந்து அப்படியே நேராக வந்து ரெண்டு பக்கமும் கையை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இது வந்து ஒரு கைக்கு கட் பண்ணியாச்சு. பூ எந்த பக்கம் வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. நம்ம கட் பண்ணுறதுக்கு இது வந்து நேராக மேலே பூ போகிற மாதிரி தான் இடுப்பு பகுதி கட் பண்ணணும். இப்போ கரெக்டாக மேலே போகுதுன்னா அதை முதல்ல க அதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத கைக்கு பார்த்துக்கிறோங்க. கை சின்ன கை தான், அதாவது அகலம் தான் நமக்கு தேவை, லென்த் அவ்வளோவா தேவையில்லை. இப்போ இது வந்து இந்த இறக்கம் ஏன் வச்சுருக்கேன்னா நம்ம வந்து லைனிங் பீஸ் கணக்காக கட் பண்ணியிருக்கோம், மெயின் பீஸ் தான் வந்து சேர்த்து கட் பண்ணணும். இப்போ முதல்ல இந்த பக்கம் இன்னொரு கை வந்து இந்த பக்கம் இருக்கிறத வந்து எடுத்துருங்க. அப்படியே திருப்பி போட்டு இதில் வந்து நேர் பூவெல்லாம் தெரியாது, கரை மாத்திரம்தான் கைக்கு வைக்க போகிறோம். அதனால இதை அப்படியே எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து இந்த இந்த நெட்டு வந்து போட்டு கட் பண்ணக்கூடாது. இது வந்து பூ வந்து இந்த பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது மயில் வந்து, அதனால் அப்படியே திருப்பிக்கிறோங்க. திருப்பிக்கிட்டு நமக்கு மேலே இந்த சைடு வர்ற மாதிரி தான் முன்பாக வந்து போடணும். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து ஒரே மாதிரி வர்ற மாதிரி போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பூ எந்த பக்கம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம கொக்கி பெட்டி வீ பெட்டிக்கு வந்து இதை எடுத்துக்கலாம். தாராளமாக துணி நிறையவே இருக்குது. இப்போ இந்த இது வந்து கொக்கி பெட்டிக்கு ஏதாவது வளையத்துக்கு வந்து வச்சுக்கலாம். வீ அடித்தாலும் சரி, வளையம் அடிச்சு வளையம் வச்சாலும் மெயின் பீஸ் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள் இந்த லென்த்து பீஸு. இதில் வந்து நீங்கள் ரெண்டு பீஸாக போட்டுக்கிட்டாலும் ஒரு பீஸாக போட்டு தாராளமாக பட்டிக்கு வந்து இப்போ நமக்கு வந்து ரெண்டு துணி இருக்குது, அதை பட்டிக்கு அப்படியே கட் பண்ணி இதை பட்டி தைச்சிக்கலாம்.
இப்போ ஜாயிண்ட் இல்லாமல் ரெண்டு கையும் எடுத்துட்டோம். ரெண்டு பக்கமும் கரை இருக்கிறதுனால ஃப்ளீட் வந்து பிடிக்கிறதுக்கு நிறைய வரும். நிறைய லென்த் இருக்குது. நமக்கு வந்து பதினாறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. அது அப்படியே அந்த அளவு இருக்கிற அளவு வந்து நமக்கு வந்து டாட் பிடிச்சிக்கு, அதாவது ஃப்ளீட் பிடிக்கலாம் வந்து பப் ஸ்லீவுக்கு. ரெண்டும் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கரை இருக்கிறதுனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. நிறைய வரும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா பஃப் வந்து. இப்போ முதுகு பகுதி நம்ம எல்லாமே ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்தாச்சு. இப்போ பட்டி வந்து சும்மா நான் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் தைக்கிற வீடியோ கண்டிப்பாக வந்து போடுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். இப்போ இதே மாதிரி பப் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இதில் வந்து பார்த்துருக்கோம். எவ்வளோ துணி தேவைப்படுது அப்படின்னு. நம்ம கட் பண்ணுறதை விட ஒரு இருபது இன்ச்சு இது எக்ஸ்ட்ரா இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக கட் பண்ணலாம். நம்ம இது போக அது அப்போ தான் வந்து ஃப்ளீட் வந்து உங்களுக்கு நிறைய வரும். ஒரு பக்கம் கரை இருந்ததுன்னா ஜாயின் போட்டு தைக்கிற மாதிரி தான் வரும். ஃப்ளீட் நிறைய பிடிக்கும்போது அதை பா அது அந்த மாதிரி ஒரு பக்கம் சின்ன கரையும் ஒரு பக்கம் பெரிய கரையும் இருக்கிற சாரியில் வந்து நான் அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. இப்போ நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சது இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.